Hello friends, welcome back to our channel. Ayyanar துணையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நமக்கே அது சிரிப்பு காட்டுற மாதிரி தான் இன்றைக்கி நான் எபிசோட் கொண்டு போனேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, டைவர்ஸ் கேஸ் எனக்கு தான் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறப்போ சேரணும் எல்லாருமே ஆமாம் எனக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. நிலா அப்படியே பார்க்குறாங்க, என்ன இவன் இப்படி மாறிட்டான் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. சொல்லுங்கள் அப்படின்னோடனே ஓகே தான். ஆனால் கவுன்சிலிங் அனுப்புகிறாங்க. கவுன்சிலிங் அனுப்புகிறப்ப இந்த மாதிரி சொல்லிடுறாங்க, இது மாதிரி பிடிக்காம தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம், ஏதோ ஒரு விஷயத்தில் கல்யாணம் பண்ணிட்டோம், வேண்டாம் மேடம், எதுக்கு இது மாதிரி டைவர்ஸ் கொடுத்துருங்க, அடுத்த கவுன்சிலிங் ஹியரிங்லாம் வேண்டாம், நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருங்கன்னு அடுத்து சரி அப்படின்னு அவங்களும் அனுப்பிச்சி விட்றாங்களா. நிலா யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன இவன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு சரி இந்த ஃபேமிலியை விட்டு போகிறாங்க அப்படின்னு மனசில் உறுத்திட்டே இருக்குது. இவன் எப்படி கரெக்டாக ஓகேன்னு சொன்னான் அப்படின்ற மாதிரி மனசில் குத்திக்கிட்டே இருக்குது. வீட்டில் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் கேட்குறாங்க, என்னப்பா ஆச்சு என்ன அப்படின்னா, நான் டைவர்ஸ்க்கு நான் ஓகேன்னு சொல்கிறேன். என்னடா நீ அந்த பொண்ணோட தான் வாழணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எதுக்குடா டைவர்ஸ் கொடுத்த, இல்லை அதனால டைவர்ஸ் கிடச்சுனோடனே பார்க்குறாங்க. பார்த்ததும் ஒரு மாதிரி ஏன்டா இப்படி பண்ண அப்படிங்கிறப்போ, பின்ன என்ன நான் மட்டும் அவங்கள்ட்ட ஒய்ஃபாக நினச்சா பார்த்தா அது இல்லை, அவங்களே நான் ஹஸ்பண்டாக நினைக்கணும், எங்கே இதெல்லாம் இந்த மாதிரி தான் நினச்சேன் அப்படின்னா அவர் இதெல்லாம் பார்க்குற நடேசன் பார்த்துட்டு இந்த பையன் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் பேசிட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்புறப்போ நடேசன் பின்னாடி போகிறாரு. இந்த எலி ஏன் இப்படி போகுது, சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி பின்னாடி போய் நில்ற அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு என்ன சொன்ன நீ அப்படின்னு கேட்குறப்போ, அதான் கேட்டிங்களே ஏதாவது சொல்லியிருப்பேன், ஒழுங்காக என்ன பண்ண என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னோடனே, இந்த மாதிரிலாம் நீ சொல்லியிருக்க மாட்டியே, டேய் நான் ஒன்று சொல்கிறேன் ஒழுங்காக கேட்டுக்க, எனக்கு நான் எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன் அப்படின்னு. என்ன அது அப்படின்னோடனே, ஒரு பொண்ணுக்கு பின்னாடி ஒரு பையன் வந்தான்னா தான் அந்த பொண்ணுக்கு அந்த பையனுக்கு மரியாதை மதிப்பு, தான் பின்னாடி ஒரு பையன் வர்றான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். நீ சரிதான் போடா அப்படின்னு போடான்னு வச்சுக்கோயேன், அவளும் போடா அப்படின்ற மாதிரி போயிட்டே இருப்பாள். அப்புறம் பார்த்து யோசிச்சுக்க அப்படின்னே, அப்படியா சொல்கிறீங்க, நீ எதுக்கு சொல்லியிருப்ப ஏன் சொல்லியிருப்ப எனக்கு நல்லாவே தெரியும், இந்த மாதிரி சொன்னால் அவன் கூட வாழணும்னு தானே நினச்சிக்கிட்டு இருக்க, அப்புறம் அவள் வேணும்னு டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடும், அதுக்கப்புறம் எந்த பொண்ணும் உனக்கு கிடைக்காது பார்த்துக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்களா. ஐயோ இவர் வேறு அப்பா வேறு இந்த மாதிரி குழப்பி விட்டாரு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே நிலா வந்துட்டு இந்த மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சஞ்சயோட ப்ரெஷர், ஆஃபீஸ்க்கு போகிறாங்களா. ஆஃபீஸ்க்கு போகிறப்ப சஞ்சய் வந்துட்டு இந்த மாதிரி ஏன் நிலா நான் கொடுத்த கிஃப்ட்டை வேணான்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறையா கிஃப்ட்டை கொடுத்து கொடுத்து அவங்கள இம்ப்ரெஸ் பண்ண பார்க்குறாங்க. நிலா வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாங்க, இந்த சஞ்சய் ஏன் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க, அப்படியே கடுப்பில் இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெண்டு நாள் ஆஃபீஸுக்கும் லீவு போட்டுறாங்களா நிலா. நிலா ஆஃபீஸ்க்கு லீவு போட்டதும் சஞ்சய் பார்க்குறாங்க, கேபினில் இல்லைன்னதும் நிலாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி நிலா நான் ஈவினிங் பார்க்க வரேன் அப்படின்னு சொல்கிறப்போ வேணான்னு சொல்கிறாங்க. ஆனாலும் வீட்டுக்கு வராங்களா. வீட்டுக்கு வந்ததும் சஞ்சய்கிட்ட கொஞ்சம் சகஜமாக பேசுகிறாங்க. அதை சோழன் பார்க்குறாங்க, பார்த்துட்டு வயிறு எறிகிறாங்க. அதை நிலா பார்க்குறாங்க, பார்த்துட்டு என்னையவா நீ இந்த மாதிரி பண்ண, உனக்கு இப்போ ஆகும்டா அப்படின்ற மாதிரி நிலாவை அவங்கள்ட்ட அப்படியே சகஜமாக பேசுகிற மாதிரி ஜாலியாக பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்களா. இங்கே சோழனுக்கு வயிறு எரிஞ்சிட்டு இருக்கு. சஞ்சய் வந்துட்டு கொஞ்சம் அவங்க லவ்வில் வந்துட்டு பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காங்க நிலாட்ட. ஆனால் நிலா வந்துட்டு சோழனை வெறுப்பேற்றுறதுக்காக இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. என்னை வெறுப்பேற்றுறதுக்கு நீ எத்தனை பேர் இந்த மாதிரி பேசியிருப்ப, உனக்கு இப்போ ஆகணும்டா ஆகணும், டைவர்ஸாக கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரே ஃபன்னாக போயிட்டுருக்கு. சரி இந்த மாதிரி போனால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி தான் அடுத்து வரப்போகுதுன்னு ஒரு கருத்து கணிப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.